Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, five K G cover collections. Saturday Sunday two days ஆஃபரில் ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே உங்களுக்கு ஜஸ்ட் அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எந்த பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, கால் பண்ணாலும் எடுக்க மாட்டோம். ஸோ வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ் ஒன்லி. நாங்கள் பார்த்தீங்கன்னா M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு லாரி சர்வீஸ். நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ் பார்சல் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பாக்ஸும் சென்ட் பண்ணுவோம். ஒரு பாக்ஸ்க்கு நூற்றி அறுபது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். ப்ரொஃபஷ்னல் கொரியர் அப்படிங்கிறது ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க நைன்ட்டி பர்சன்ட். நீங்கள் ரொம்ப வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. கால் பண்ணி நீங்கள் தான் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரொஃபஷ்னலில் பார்த்தீங்கன்னா மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக அனுப்புவோம். நீங்கள் சாயிலோட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் மட்டும் சாயிலோட சென்ட் பண்ணுவோம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேஜ் கணக்கு, கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கணக்கு வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மண்ணோட வேணும், நீங்கள் வீடியோவில் எப்படி கவரோட காமிக்கிறீங்களோ எப்படி பாட்டோட காமிக்கிறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு பிளான்ட் வேணும், ஆனால் எனக்கு ஹோம் டெலிவரியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் சென்ட் பண்ணுறோம் ப்ரொஃபஷ்னல் கொரியரில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஜ் கணக்கு அப்படிங்கிறதுனால கொரியர் சார்ஜ் வேரியேஷன் இருக்கும். ஓகேங்களா? பிளான்ட் மட்டும்தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சொல்லியிருக்கும். பேக்கிங் சார்ஜும் கொரியர் சார்ஜும் எக்ஸ்ட்ரா வரும். பிளான்ட்ஸை நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு இன்டிமேஷன் கொடுப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் பிளான்ட்ஸை சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பேக்கிங் ஃபோட்டோ உங்கள் அட்ரஸோடு எடுத்து அனுப்புவோம். அது எந்த கொரியரில் சென்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் செக் பண்ணிவிட்டு அட்ரஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, சப்போஸ் உங்களுக்கு தப்பாக இருந்தால் உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து ரிப்ளை கொடுக்கலாம். இல்லைனா வந்து நார்மல் மெசேஜில் வந்து நீங்கள் ரிப்ளை கொடுக்கலாம். இதே நம்பருக்கு நார்மல் மெசேஜில் எங்களோட பார்சல் வந்து அட்ரஸ் தப்பாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது சம் மிஸ்டேக் இருந்தால், ஃபோன் நம்பர் தப்பாக இருக்கும், அட்ரஸ் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி மிஸ்டேக் இருந்தால் மட்டும் நார்மல் மெசேஜ் கொடுங்க. இந்த ரெண்டு கொரியரில் மட்டும்தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நிறைய வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுவோம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் தான் கொடுப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு ஹெச்டி ரோஸு. நல்ல பெருசு பெருசாக பூக்கிற சூப்பரான variety, yellow colour H D rose. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸ் offer சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி டூ டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது. டூ டேஸ் offer ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் offer. ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்னால் எம்எஸ்எஸ், இல்லை ப்ரொஃபஷனல்னால் ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டு விட்டுருங்க. நாங்கள் ரிப்ளை பண்ணுற வரைக்கும் எந்த காலும் எந்த மெசேஜும் கொடுக்காதீங்க. ஸோ நாங்கள் ரிப்ளை பண்ணும்போது ரிப்ளை பண்ணி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஹெல்லோ ஹெச்டி ரோஸ், ஒரு செடி எந்த சைஸ் இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் சென்ட் பண்ணும்போது பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் சென்ட் பண்ணுறோம். டூ ஆர் த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் உங்களோட பிளான்ஸை நீங்கள் தான் ட்ராக் பண்ணி ரிசீவ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ட்ராக்கிங்கும் நாங்கள் வந்து ட்ராக் பண்ண முடியாது. சப்போஸ் உங்களுக்கு ட்ராக் பண்ண தெரியல, டூ டேஸ்க்கு மேலே பிளான்ஸ் ரிசீவ் ஆகலை அப்படின்னா தேர்டு டே எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் இன் உங்களுக்கு ட்ராக் பண்ணி சொல்லிவிடுவோம். எல்லாருக்குமே ட்ராக் பண்ணி சொல்லணும்னா கண்டிப்பாக கஷ்டம். ஸோ ட்ராக்கிங் நம்பர் வந்து நாங்கள் பார்சல் போடுற அன்றைக்கே உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். அதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சும்மா சும்மாவே வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, பிளான்ஸ் இவங்க கரெக்டாக அனுப்புறதில்ல, கரெக்டாக வந்து பிளான்ஸு சென்ட் பண்ணுறதில்ல, பார்சல் ஒழுங்காக போடுறதில்ல, ஒழுங்காக பேக் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாமே உங்களுக்கு நாங்கள் பேக்கிங் வீடியோலேருந்து பிளான்ஸ் எப்படி செலக்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்து வைக்கிறோங்கிறதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெகுலராக வாங்குகிற நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு, நம்மளோட கஸ்டமருக்கு தெரியும். சும்மா ஒரு செடி வாங்குறவங்க, ரெண்டு செடி வாங்குறவங்க தான் போயிட்டு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் பக்கம் மிஸ்டேக் வச்சுட்டு வந்து இங்கே ஏன் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். சில பேர் மட்டும் சொல்கிறேன், ஒரு சிலர் புதுசாக வரவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா கால் பண்ணாலும் போய் வாங்கிக்கிறது இல்லை, இல்லை கா கால் பண்ணும்போது கால் அட்டன் பண்ணாமல் விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம். இல்லை நாலு நாள் அஞ்சு நாள் அதுவாக வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு, அதாவது டூ டேஸ்க்குள்ளே பிளான்ஸ் வரலன்னா தேர்ட் டே கண்டிப்பாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, எங்களுக்கு இன்னும் பிளான்ஸ் ரிசீவ் ஆகலை, ட்ராக் பண்ணவும் எனக்கு தெரியலை, ஸோ ஏதாவது பண்ணி எங்களுக்கு பிளான்ஸு ட்ராக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு ட்ராக் பண்ணி பிளான்ஸ் எங்கே இருக்குங்கிற வரைக்கும் நாங்களே சொல்லிடுவோம். ஓகேங்களா? செகண்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேப்பர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலரில் பூக்கும், நிறைய பூக்கும், ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக க்ரோத் வரும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் ஆகக்கூடிய சூப்பராக, அதாவது நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாமே ப்ளூம் ஆயிடுச்சு, அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ஷேட் ஆயிடுச்சு. ஸோ ப்ளூம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் ஷேடில் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். ஃபஸ்ட் நாள், செகண்ட் நாள் ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடும். பெட்டல்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு க்ரோத் வரும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும்.
நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ஹெச்டி வெரைட்டியில் வந்து பிங்க் கலர் ரோஸு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதோட காம்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அந்த பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். லைட் பிங்க் கலரில் வரும் ஹெச்டி ரோஸ். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது அவலாஞ்ச் வெரைட்டி ஒயிட் ரோஸு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா H D variety rose, white colour, white avalanche rose. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. செம்ம சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ஸும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டாக நான் எடுத்து வச்சு காமிச்சேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லென்த்தியாக போகும் வீடியோ. இந்த மாதிரி மொட்டுக்கள் நிறைய பூக்கும். Dancing rose or birthday party rose அப்படின்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு பிங்க் கலர் ரோஸ் வெரைட்டி. நிறைய முட்கள் இருக்கும், ஆனால் அதே மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்கும் ஃப்ளவர்ஸு. அதோட பெட்டல்ஸ், ஃப்ளவர்ஸ், மொக்குகள் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் ரோஸு. ஸோ அராபிக் பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா வந்து லைட் பிங்க் ஷேடில் பேபி பிங்க் கலரில் உங்களுக்கு இருக்கும். நிறைய பூக்கிற ஒரு சூப்பரான வாசனையாக இருக்கக்கூடிய ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி அராபிக் பன்னீர் ரோஸ். ரோஜா செடிகள் வளர்க்குற எல்லாரோட வீட்லேயும் கண்டிப்பாக வந்து பன்னீர் ரோஸ் இருக்கும். ஏன்னா ரோஸ் லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னீர் ரோஸ் வளர்க்காம இருக்க மாட்டீங்க. அவ்வளோ வாசமாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். ஒரு த்ரீ மந்த்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் செடி பெருசாகிடுச்சுன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக பஞ்ச் பஞ்சாக பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. இது மட்டும் இல்லை, இது மெடிஷ்னல் பர்பஸ்க்கு நிறைய யூஸ் ஆகுது. குல்கன் தயாரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஃபேஷியலுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்கு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரோஸ் மில்கெல்லாம் இதில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அராபிக் பன்னீர் ரோஜா. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது Mirabel Fanta orange colour rose. So Mirabel Fanta orange variety. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜெடிகா rose, orange colour, back side white கலரில் வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ஜெடிகா ஆரஞ்சு கலர். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸ், பேர்ல் ஆரஞ்சு கலர். நிறைய பூக்கள் பூக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும். குட்டி குட்டியாக பூத்தாலும் பரவாயில்ல, எனக்கு நிறைய பூக்கணும், ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி நிறைய பூக்கிற வெரைட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கிரிக்கிரி ரோஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சு கலர். கிரிக்கிரி ரோஸ்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. வாவ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இது என்னடா ரோஸ்ன்னு கேட்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு செமி க்ரீப்பர், புஷ் டைப்பாகவும் வளர்த்துக்க முடியும். க்ரீப்பர்னால் ஒரு டென் ஃபீட் ஹைட் அந்த அளவுக்கு போகும். பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா fairy rose or orchid rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கொத்து கொத்தா கொத்து கொத்தா உங்களுக்கு பூக்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லா பூவும் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் வாடவே ஆரம்பிக்கும். இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எண்டில் மொட்டாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த மொட்டுக்களும் வந்து ப்ளூம் ஆனதுக்கப்புறமா இந்த ஃப்ளவர் எல்லாம் வாட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அழகுக்காக உங்களுக்கு ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் வளர்த்துக்கலாம். இது அழகுக்காக மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதை பூவை பறித்து வந்து நீங்கள் மாலை கட்டவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை அலங்காரம் பண்ணிக்கலாம். ஃப்ளவர்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மலர்ந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் நீங்கள் ஒட்டுக்காக கட் பண்ணிடணும். இந்த லாஸ்ட் இங்கே வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு க்ரோத் வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பூக்கள் வைக்கும். ஒரு பக்கம் பூத்துட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லவ் அண்ட் பீஸ் ரோஸ். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ரோஸ் தாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு ரோஸு. சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் ஒரு கலராக இருக்குது, இந்த ரோஸ் ஒரு கலராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பஞ்சில் பாருங்கள் எத்தனை கலர் இருக்குது. கிட்டத்தட்ட மூணு நா மூணு டு நாலு கலராக சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி புஷ் டைப்பில் வளரக்கூடிய ரோஜா செடி தான் இந்த love and peace rose or changing ரோஸுன்னு சொல்லுவோம், பீனட்டா ரோஸுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுறங்க. ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். செம்ம சூப்பரான offer. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். செம்மையாக இருக்கும் ஃப்ராக்ரன்ஸு. பாண்ட்ஸு க்ரீமில் என்ன ஃப்ராக்ரன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸ்கின்னு மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃப்ளவரு. நாட்டு ரோஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. ஒயிட் கலராக இருக்குது, இது எதுக்குடா யூஸ் ஆகுது அப்படின்னு நினைக்காம ஸோ இந்த மாதிரி சூப்பரான வெரைட்டிலாம் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டியும் கூட. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பூக்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். செம்ம ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது. ஸ்கின் மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற இந்த ரோசஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட். ரெட்டு ஜெடிகான்னு சொல்லுவோம். இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரூபி ரெட் தான். பேக் சைடில் ஒயிட் கலராகவும் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் இருக்கும். நடவைக்கு நடுற வெரைட்டி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ளவர். அவ்வளோ சீக்கிரம் வாடவே வாடாது. ஒரு வாரம் ஆனாலும் நம்ம அழகாக வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. எவ்வளோ அழகாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நிறைய மொட்டுக்களோட அவ்வளோ க்யூட்டாக இருக்குது ரூபி ரெட் ரோஸ். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஜெடிக்கு ஆரஞ்சு கலர். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி பாருங்கள். எப்போவுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் கொண்டு வந்து தான் நம்ம வந்து offer கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸு. எல்லோ கலரில் உங்களுக்கு நல்ல பெருசு பெருசாக பூக்கும். ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கிற சூப்பரான வெரைட்டி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள் மொட்டுக்கள்.
இது பார்த்திங்கன்னா பாட்டில் இருக்கிற பிளான்ட்டு எந்த அளவுக்கு சூப்பராக பூக்கள் வச்சுருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் ப்ளூம் ஆச்சு அப்படின்னா. ஸோ ப்ளூமான பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். லைட் செட்டிங் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு செடி நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ க்யூட்டான ஒரு rose variety summer snow white rose. இது பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸு. செவன் டேஸில் பார்த்தீங்கன்னா sandal with pink colour rose. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா கீழே கொட்டவே கொட்டாது, அப்படியே வாடி அந்த செடியிலேயே வாடிட்டு இருக்குமே தவிர கீழே கொட்டவே கொட்டாது, உதிரவே உதிராது. ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளவர் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு ஃப்ளவரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஏழு வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து சாமிக்கு வைக்கணும், இல்லை டெய்லி ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த செவன் டேஸ் ரோஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். என்ன ஒன்று, ஃப்ளவர்ஸ் பிளான்ட்ஸில் வந்து ஃப்ளவர்ஸை இந்த மாதிரி கருக விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ்லேயே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்ஸ் நல்லா பெரிய மரமாகவே ஆகும் இந்த செவன் டேஸ் ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ். க்ரீன் ரோஸ் இது எதுக்குடா யூஸ் ஆகுது, வெறும் இலை மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ப்ரைடலுக்குலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இதை வந்து பூக்களோட கட்டி உங்களுக்கு சூப்பராக மேக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாமந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாஸ்மினில் சென்டரில் வச்சு கட்டலாம், நந்தவனம் பூவில் வச்சு கட்டலாம். ப்ரைடலுக்கு கல்யாண பொண்ணுங்களுக்கெலாம் வந்து கலர்ஃபுல்லாக இதை வச்சு நீங்கள் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் வெரைட்டிலாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி ரோஸ் போல் ஆரஞ்சு கலர் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடி ரோஸ். கொடி ரோஸில் பார்த்தீங்கன்னா red with white colour, double colour கொடி ரோஸ் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பால்கனியில் இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை ஒரு கடை வச்சுருக்கீங்க, எங்கே வேணாலும் எவ்வளோ க்யூட்டாக ஏற்றி விட்டுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் பாருங்கள், பிங்க் வித்து எல்லோ ஷேடில் இருக்கா, பிங்க் வித் ஒயிட் ஷேடில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டார்க் ரெட்டு வித் ஒயிட் ஷேடில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஃப்ளவரே வந்து டூ த்ரீ டேஸ் ஆச்சுன்னா இந்த மாதிரி மாறிடுது. ஸோ இந்த மாதிரி சூப்பரான வெரைட்டிலாம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும் எப்போவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஆஃபரில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ஜாஸ்மின் ஃப்ளவரில் சென்டரில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறதும் அண்டு ரொம்ப ஒரு டார்க் கலரு அண்டு மினியேச்சர் வெரைட்டியுமான டார்க் ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். கிரிக்கிரி ரோஸ் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ளூமிங், அதோட ஃபெட்டல்ஸ்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் ஃப்ரெஷ் ஃப்ளவரு. ஸோ இந்த ஃப்ளவரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்க பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கிற இந்த மாதிரி ரோசஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா புக் பண்ணிக்கலாம். ஜாஸ்மினில் வச்சு கட்டுறதுக்கு அவ்வளோ க்யூட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். கொத்து கொத்தா கொத்து கொத்தா எப்போவுமே ஒரு செடியில் ஒரு நூறு மொட்டு இருக்கணும், ஐம்பது மொட்டு இருக்கணும், எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கணும் எனக்கு. ஆனால் குட்டி குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அழகாக இருக்கணும் செடியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் ட்ரை பண்ணலாம். இதுவும் வந்து ஜாஸ்மினில் சென்டரில் வச்சு கட் பண்ணு சாரி ஜாஸ்மினில் சென்டரில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். சாமிக்கு வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், அழகான ஒரு ரோஸ் வெரைட்டி. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். உங்களுக்கு நாட்டு ரோஸ்னாவே தெரியும் எப்படி பூக்கும்னு சொல்லி. ஸோ ஆரஞ்சு நாட்டு ரோஸ், அதோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கும், நிறைய பூக்கும். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது gold with orange colour rose. பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நிறைய பூக்கும். ஸோ மீடியம் சைஸில் பூக்கும், ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் பூக்கும். எனி டைம் துளிர்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அருமையான variety gold with orange colour rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாஜ்மஹால் ரெட் ரோஸ். ரெட் ரோஸுக்கு இணையாக எந்த ரோஸுமே வராதுங்க. அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க இந்த Taj Mahal red rose. Red rose maximum எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது ஆந்திரா பன்னீர் ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர் ரோஸ். வரி வரியாக வரி வரியாக ரெட் கலரில் உங்களுக்கு பிங்க் கலர் வரி வரியாக வரும். ஸோ மொக்குகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃப்ளோரி பண்ண டைப்பில் பூக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா yellow colour miniature rose, yellow colour கிரிக்கிரி rose. இது மலர்ந்துச்சுன்னா ஒயிட் கலராக மாறிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Bora Bora rose, apricot rose அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும், டென் பிளான்ஸ் தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸில் இது பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸு. சூப்பராக உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக பிங்க் கலரில் சூப்பராக பூ வைக்கும். நல்ல பெரிய பெரிய செடிகளாக அவ்வளோ அழகாக பாட்டில் இருக்கிற மாதிரி பெருசு பெருசாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.